சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக நாங்கள் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாங்கள் 4 பேரும் வந்திருக்கிறோம். எங்களது குருநாதராகிய சக்தி சோமையா அவர்களும், ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும், அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மா, சுவாமி ஹரிஹர சர்மா அவர்களும், வைத்தீஸ்வரன் ஆகிய நானும் சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம். இப்பொழுது சனிப்பெயர்ச்சியின் கோச்சார பலன்களை, கோச்சார நிலைகளை பற்றி அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்கள் விளக்குவார்கள்.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு வருஷமும் அந்தந்த பெயர்ச்சிகளை சொல்லிக்கிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதே போல் மாத பலன்களும் சொல்லிகிட்டு வரோம், தமிழ் மாத பலன்களும் சொல்லிகிட்டு வரோம். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி சொல்ல போகிறது அப்படின்றது சனி பெயர்ச்சி பலன்கள். எல்லாருமே சனி பெயர்ச்சி அப்படின்னாலே பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னாக்க, ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் சனி கிரகத்துக்கு மட்டும்தான். அவரை பொறுத்தளவுக்கு நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் அதற்குண்டான தண்டனையை கொடுக்கக்கூடியவர். எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. நம்ம சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்காங்க. இதில் இதை தவிர நம்ம சனீஸ்வர பகவானை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, மந்தக்காரகன் அப்படிம்போம். மந்தக்காரகன் அப்படின்னாக்க அவருக்கு வலது கால் சற்று ஊனமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுவார், கொஞ்சம் மொல்லமாக போவார். அதே போல் நம்மளோட கிரக பயிற்சியில் பொறுத்தளவுக்கு மெல்லமாக செல்லும் கிரகங்கள், விரைவில் செல்லும் கிரகங்கள் அப்படின்னு இருக்குது. அதில் அதிக மெல்லமாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான். இவர் சற்றேறக்குறைய 2.5 வருஷம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடிய காலகட்டங்கள். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கடப்பார். ராகு கேது பகவான் 1.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கடப்பார். அப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருக்கக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு அது 9 நட்சத்திரத்துக்கும் பலன்களை கொடுக்கக்கூடியவர். அப்போ நம்ம பொறுத்தளவுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி, ஏழரை சனியில் ஜென்மச்சனி, பாதச்சனி, இவங்களுக்கு தான் நம்ம பெரும்பாலும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். சரி, பாக்கி பேர்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா சாமி அப்படின்னாக்க அவங்களுக்கு இந்த தாக்கத்துடைய விகிதம் கம்மியாகும். அதே போல் நம்ம இந்த பேரில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு அந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம இந்த பல பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போகிறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி என்னைக்கு நடக்குது, எந்த நேரத்தில் நடக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான சுபகிருது வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி, அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது 29/3/2023. அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமையில் பிறக்கிறாரு. அன்னைக்கு பிறக்கிற அன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னாக்க ராகுவோடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு. மிதுன ராசியில் பிறக்கிறாரு. அவர் பெயர்ச்சி அடையிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு மகரத்தில் அவிட்டம் 2ஆம் பாதத்துலேருந்து அவிட்டம் 3ஆம் பாதம் கும்பத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அப்போ இந்த பெயர்ச்சி அடைகிற காலகட்டங்களில் அந்த காலகட்டங்களில் அன்னைக்கு மத்தியானம் 1:10 மணிக்கு கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்துப்படி எப்பொழுதுமே மேடம் ஒன்றாவதாகவும் மீனம் கடைசியாகவும் இருக்குது. அப்படியேற்பட்ட மேட ராசியில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பெயர் அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம்ன்றனால சந்திரனும் செவ்வாய் பகவானும் மிதுனத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க துலா ராசியில் கேது பகவான் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இன்னைக்கு 1:10க்கு அப்புறம் பெயர்ச்சி அடையிற சனி பகவான் கும்ப ராசியில் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்காங்க. இப்போ நம்ம பெயர்றது காலகட்டங்களில் மீன ராசியில் காலபுருஷ தத்துவத்துப்படி 12வது ராசியான மீன ராசியில் சூரிய பகவானும் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானும் நீச்சமடைஞ்ச புத பகவானும் இருக்கிற இந்த காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி நிகழுது. இந்த சனி பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்களை தரப்போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி அப்படின்றது 2.5 வருஷம் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த 2.5 வருஷத்துக்கு இடையில என்னென்ன பெயர்ச்சிகள் நடக்குதுன்னு சொல்கிறேன். அதையும் வச்சுக்கிட்டு நம்ம பலன்களை தெரிஞ்சுக்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பெயர்றது அப்படின்றத பொறுத்தளவுக்கு 23/4/2023 குரு பகவான் பெயர்றாரு. அதுக்கு அடுத்தது 8/10/2023 ராகு கேது பெயர்ச்சி அடைகிறாரு. அடுத்தது 1/5/2024 அடுத்த ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்குது. அதே போல் 26/4/2025 ராகு கேது பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சிக்குள்ளாரே ரெண்டாவது பெயர்ச்சியும் நடக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க 11/5/2025க்கு குரு பெயர்ச்சி நடக்குது. அடுத்தது 6/3/2026க்கு அடுத்த குரு பெயர்ச்சி. அப்போ இந்த மாதிரி கோல்சார அமைப்பில் இந்த கிரக அமைப்பில் இந்த வருஷத்தைய சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் கூறின கிரகநிலை அத்தனையும் வாக்கிய பஞ்சாங்கப்படி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
கும்பராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிக்கே சனி பெயர்ச்சியாகி 29/3/2023 அன்னைக்கு வந்துடுறார். உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார். இப்போ ஜென்ம ராசி, ஜென்மத்திலே சனி இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி ராசியிலே வந்துட்டார். இப்போது கடந்த 2.5 ஆண்டு காலமாகவே விரையச்சனியில் இருந்து தான் இப்போது அவர் வந்து மாறி வந்திருக்கார். இருந்த போதிலும் கூட இந்த 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனைக்குரிய காலம். அதாவது 27 வயசு, 30 வயசு, 27 வயசுக்கு மேலே உள்ளால் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைக்குரிய காலம். 27 வயசை கடந்து 30 வயசுக்குள்ளே தாண்டியாச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் இது நல்ல காலமாகவே இருக்கும். உங்களுடைய ராசியில் வந்துட்டார் ஏழரை நாட் சனி அப்படிங்கிற காலம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் இந்த 27 வயசு 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து சொல்கிறத வந்து அந்த சனிக்கு வந்து பேர் வந்து மங்கு சனின்னு பேர். அப்போ மங்கு சனிங்கிறது செய்யாது. இந்த 27 28 வயசை தாண்டி இருக்கிறவங்களுக்கு பொங்கு சனின்னு சொல்கிறது. அப்போ இந்த பொங்கு சனியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு லிஃப்ட்டு கொடுக்கக்கூடிய காலம். லிஃப்ட்டுனா உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரக்கூடிய காலம். அப்போ அந்த உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரக்கூடிய காலத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த ஏழரை நாட்டு சனியினால் எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு சிறப்புகள் வரக்கூடிய, சிறப்பாக வரக்கூடிய காலமாகவே இது ஒரு பொற்காலமாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் மூணாவது ரவுண்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஜென்மத்தில் வரும்போது உடல்நிலையில் தொல்லை கொடுக்கும். இதுதான் நம்ம சாஸ்திர ரீதியாக நம்முடைய முன்னோர்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறது. சனின்னு சொன்ன உடனே பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. இது பொங்கு சனியாக போகிறவங்களுக்கெல்லாம் இது வந்து நல்ல பொற்காலமாக அமையும். அது மேற்கொண்டு இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவருடைய மூணாம் பார்வையாக உங்களுக்கு மூணாம் வீடுயும், அதேமாதிரி ஏழாம் வீட்டையும் உங்களுக்கு உண்டான ஏழாம் வீட்டையும் உங்களுக்கு உண்டான 10ஆம் வீட்டையும் அவருடைய பார்வையில் இப்போ பார்க்க போகிறார். இந்த பார்க்கறதுனால என்னென்ன சம்பவங்கள் நிகழும் அப்படிங்கிறத நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்கள் விவரமாக விளக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லிடுவாங்க. ஐயா வணக்கம்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசி அப்படின்னு சொன்ன உடனேயே அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதங்களை கொண்ட ராசியானது. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி பகவானே ஆட்சியில் ஆண் சனி, ஆண் ராசின்னு சொல்கிறதுனால ஆண் சனி உட்கார்ந்துருக்கார். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் வந்தே தீரும்.
திருமணத்திற்காக பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் வரும். ஏன்னா சனி சம்பந்தம் இல்லாமல் திருமணம் வர முடியாது. குருவினுடைய பார்வையும் குருவினுடைய அருளும் சனியினுடைய சம்பந்தமும் இருந்தால், ஏன்னா சனிதான் கர்மகாரகன். உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்றது இருந்தால் மட்டும்தான் திருமணம் நடக்கும். அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக சனியோட சம்பந்தமும் சேர்ந்து வரும். நீங்கள் பார்த்தீங்களேயானால் இதுவரையிலும் திருமணம் ஆனவர்களெல்லாம் வந்து அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சு டேட்டு, அந்த டேட்டை எண்ணி கல்யாணம் ஆச்சுன்றதெல்லாம் வச்சு பார்த்தீங்களேயானால் அந்த காலகட்டத்தில் சனியினுடைய சம்பந்தம் ஏதோ ஒரு இடத்துல வந்து நிற்கும். குருவினுடைய பார்வை, குருவினுடைய இது எல்லாமே சேர்ந்து வந்து தான் நிற்கும். இந்த மாதிரியான விஷயங்களில் சனி வந்து ஏழரை சனியில் இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் பார்த்தீர்களேயானால் ஜென்ம சனியில் இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது மன அழுத்தம் மிகவும் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் தானே முன்னின்று எடுத்து செஞ்சு அதில் வெற்றிக்கான இலக்கை வச்சு வெற்றியும் நிச்சயமாக அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த ஜென்ம சனியில் பார்த்தீர்களேயானால் உங்களால் அதாவது உங்களால் வந்து எல்லா விஷயம் முடியும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வரும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடும் பொழுதும் அதை என்னால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு மனப்பாங்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் மூன்றாம் இடத்தை வந்து இந்த கும்பராசிக்கு இதிலிருந்து பார்க்குறார் வேறு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மூன்றாம் இடத்துல ஏற்கனவே ராகு பகவான் இருக்கார். உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதே கடந்த ஒரு 1.5 வருஷமாக ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. என்ன ஏற்றம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சியினால் நீங்கள் வெற்றி கொண்டு வந்துடுவீங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. வெற்றி ஒன்றே இலக்கு அப்படின்றத வச்சு நீங்கள் வெற்றியை அடைஞ்சே தீர்வீங்க. உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக ஜெயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் உங்களுடைய ராசியின் அதிபதியும் சேர்ந்தே அந்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது பார்த்தீர்களேயானால் நிச்சயமாக உங்களுடைய இலக்கு நிச்சயமாக நல்லபடியாகவே இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் குரு பகவானும் வந்து மூன்றாம் இடத்துக்கு வர ஏப்ரலில் வந்துடுறார். அதாவது ஏப்ரல் 2023 23ஆம் தேதி அவர் வந்துடுறார். அதனால் என்ன அப்படின்னா, மூன்றாம் இடம் மிகுந்த சுபத்துவம் பெற்று போகிறது குரு பகவான் இருக்கிறதுனால. அதனால் பார்த்தீர்களேயானால் உங்களுடைய இளைய சகோதரத்தின் மூலியமாக எந்த முயற்சிகள் எடுத்தீர்களே ஆனாலும் அந்த முயற்சிக்கு உங்களுடைய இளைய சகோதரத்துவம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து அந்த முயற்சியை வெற்றியடை செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இவர் மூன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்ததுலேருந்து பார்த்தீர்களேனால் அவரும் வந்து அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறார், சனி பகவானும் பார்க்குறார். இந்த காலம் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும் திருமண காலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீர்களேயானால் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஐயா வைத்தீஸ்வரன் வந்து சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக விளக்கிட்டீங்க. இது வந்து கும்பராசிக்கு வந்து ஜென்ம நடக்கிறதுனால ஐயா சொன்ன மாதிரி பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ராகு குரு இவங்கெல்லாம் ரொம்ப நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல நற்பலன்களையே ரொம்ப ஜாஸ்தியாக நடக்கும். ஆனால் அது வயதுக்கேற்றாற் போல் ஒரு சில ஏமாற்றங்களை கொடுக்கும் ஜென்மசனி. இப்போ இள வயதினருக்கு வந்து படிப்பில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்காம ஒரு சின்ன ஏமாற்றம் இருக்கும். அது மாதிரி இந்த காதல் வயப்பட்டவர்களுக்கு காதல் நிறைவேறாமல் ஒரு சின்ன ஏமாற்றம் வரலாம். அது மாதிரி நடுத்தர வயதில் எதிர்பார்க்கிற சம்பளம் கிடைக்காம இருக்கலாம், எதிர்பார்த்த வேலை கிடைக்காம இருக்கலாம். ஆனாலும் நல்ல நல்ல நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல பொங்கு சனியாகவே இது இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும். ஆனாலும் நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனை ரொம்ப பெருசாக வச்சுருப்பீங்க, அந்த ஒரு ஏமாற்றம் இருக்கும். வயதானவர்களுக்கு நோய் வந்து கொஞ்சம் உடம்பை படுத்திகிட்டே இருக்கும். இது நீண்ட நாள் இதாகவே இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன முடியாத விஷயங்கள், சின்ன உடல்நல பாதிப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது நீண்ட காலமாக அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு ரொம்ப நாள் மருந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படி அது அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். மற்றபடியாக நீங்கள் வந்து 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, குரு 2ஆம் இடத்துல இருக்கிறது, குரு 3ஆம் இடத்துக்கு வரப்போகிறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பொதுவாகவே கும்பராசி இந்த 3 வருஷமும் வந்து ஓரளவு இந்த கும்பத்தில் சனி இருக்கிற காலங்கள் வந்து ஓரளவு நல்ல நிலைமையிலேயே இருப்பீங்க. அதே மாதிரி 10ஆம் இடத்த குரு சனி பார்க்கறதுனாலையும் 10ஆம் இடத்துல சனி வந்து 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் கொஞ்சம் ஜாஸ்தி எஃபர்ட்டு நீங்கள் போட வேண்டியது இருக்கும். தொழிலில் நீங்கள் நினச்ச அளவுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்காது. அந்த இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி முயற்சிகள் போட வேண்டியது வரும். அதை குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி எஃபர்ட் போட்டு அதுக்கான முயற்சிகளை கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து நீங்கள் பண்ணும்போது இந்த தொழில், உங்களோட தொழில் கொஞ்சம் ஒரு நல்ல முன்னேற்றம் அடையும். ஆனால் வந்து நீங்கள் வந்து முயற்சி போடுறதுல எந்த வித குறையும் இருக்காது. ஏன்னா ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, குரு 3ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. அதனால் நீங்கள் முயற்சி போடுறதுலையோ உடல் உழைப்பு கொடுக்கறதுலையோ எந்த விதத்துலேயும் நீங்கள் விட்டுற மாட்டீங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க வந்து உடலால் உழைக்கிறதுல இப்போ ரொம்ப எஃபர்ட் போடுவாங்க. அதே மாதிரி ரிசர்ச், இதில் கும்பராசிக்காரங்க வந்து ரிசர்ச் சைடு வந்து ரொம்ப பண்ணுறவங்க. ஏன்னா அவங்களுக்கு 5ஆம் அதிபதி புதன், அது இல்லாமல் கும்பராசி பொதுவாகவே ரிசர்ச்சில் பயங்கர நாட்டாக இருக்கிறவங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க இந்த டைமில் சனி இருக்கிறதுனால.
அந்த ஸ்ட்ரெஸ் ஆகிறத குறைச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி மெடிடேஷன் அதெல்லாம் பண்ணி கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறது வந்து நல்லது கும்பராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஜென்மசனி நடக்கிறதுனால உங்களை அறியாமலே நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிடுவீங்க, நடக்கலை நடக்கலைன்னு சொல்லி. அதை வந்து கொஞ்சம் குறைக்கிறதுக்கு மெடிடேஷன் அந்த மாதிரி பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். இதை இன்னும் மேலும் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா விளக்குவாங்க.
ஐயா நல்லா தெளிவாகவும் ஆழமாகவும் அலசியும் சொன்னீங்க. இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒரு சில கும்பராசிக்காரங்களுக்கு தசாநாதன் புத்திநாதன் வலுவில்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்மளோட ஐயா சக்தி சோமையா சொன்ன மாதிரி ஒவ்வொரு வயதினருக்கும் ஒவ்வொரு சனி தசை நடக்கும். ஃபஸ்ட் ரவுண்டு ஃபஸ்ட்டு 30 வயசுக்குள்ளார மங்கு சனி, 30லேருந்து 60 வயசுக்குள்ளார பொங்கு சனி, 60லேருந்து 90 வயசுக்குள்ளார கெண்டச்சனி, 90லேருந்து 120 வயசுக்குள்ளார மரணச்சனி அப்படிம்பாங்க. இது வந்து ஒவ்வொருத்தர் பிறக்கிற நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வருடம் வரும். ஒரு ராசியை சனி பகவான் கடக்கிறதுக்கு 2.5 வருஷம், 12 ராசியை கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய 30 வருஷம். அதை வச்சு அவங்க சொன்னாங்க. இப்போ இதே மாதிரி பொறுத்த அளவுக்கு தசாநாதன் புத்திநாதன் சரியில்லாதவங்களுக்கு 27 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு போக வேண்டிய இடம் அப்படின்றது திருக்கொள்ளிக்காடு. இந்த திருக்கொள்ளிக்காடில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, அங்கே இருக்கிற சனீஸ்வரருக்கு பொங்கு சனீஸ்வரர்னு பேர். அங்கே ஃபஸ்ட்டு போயிட்டு ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, சனீஸ்வர பகவான் தனி சன்னிதானம் கொண்ட சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் விலகுமா விலகும். சரி, அடுத்தது 30லேருந்து 60க்குள்ளார இருக்கிறவங்க கெண்டச்சனி எப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு சில பேருக்கு அந்த தசா இருப்புக்கு தகுந்த மாதிரி மாறும். பிறக்கிற நேரத்தில் சனி பகவான் ராசியிலேருந்து எங்கே இருக்கிறாரு அப்படின்றத வச்சு தான் நம்ம இது எல்லாமே கணிப்போம். அதனால் இந்த மூணாவது ரவுண்டு சனி பகவான் நடக்கிறவங்களுக்கு பொறுத்தளவுக்கு செல்லக்கூடிய இடம் அப்படின்றது திருநள்ளாறு. அந்த திருநள்ளாறு போயிட்டு அதில் தனியாக சனீஸ்வர பகவானுக்கு சன்னிதானம் இருக்குது. ஃபஸ்ட்டு போயிட்டு ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை. இதை முடிச்சுட்டு ஒரு 11 எள் தீபம் 11 நெய் தீபம் போட்டு வந்துட்டு வெளியில் வரும்பொழுது ஒரு 11 முடவர்கள், அதாகப்பட்டது அங்கஹீனம் உள்ளவர்களுக்கு சாப்பாடு, காலை நேரமாக இருந்தால் டிஃபனும் மத்தியான நேரமாக இருந்தால் சாப்பாடும் வாங்கி கொடுத்துட்டு வந்தோம்னாக்க வருகின்ற பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடுமா? விலகக்கூடும். சாமி நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு இங்கேருந்து போகிறதுக்கே கஷ்டம், என் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னாக்க, நீங்கள் இருக்கிற வீட்டு பக்கத்தில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சன்னிதானத்தில் சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எள் தீபம் 9 முறை பிரதட்சணம், ஒரு சனிக்கிழமை விட்டு ஒரு சனிக்கிழமை தயிர் சாதம் பண்ணி நேவேத்தியம் பண்ணி வர பக்தர்களுக்கு விநியோகம். அடுத்த சனிக்கிழமை விட்டு அடுத்த சனிக்கிழமை எள் சாதம் பண்ணி விநியோகம். சாமி எனக்கு அதுக்கும் போகிறதுக்கு கஷ்டம் அப்படின்னாக்க நீங்கள் டெய்லி சமைக்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் காகத்துக்கு சுடு அன்னம் வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னாலும் இந்த பிரச்சனைகள் விலகுமா? விலகும். ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் செய்யும் பொழுது இந்த தசாநாதன் புத்திநாதன் அடிப்படையில் சின்ன சின்ன பிரச்சனையை உள்ளவங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது இந்த கும்பராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தரும் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்மளுடைய சம்பத் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசிக்கு ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி, பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா ராசியின் அதிபதியே வந்து சனி பகவான் தான். அதனால் வந்து இந்த ராசியை பொறுத்தவரையிலும் அவர் வந்து எந்த ஒரு தீய பலன்களையும் கொடுக்கவும் முடியாது. ஆனால் தன்னுடைய வீட்டுக்கு யாரும் தீய விஷயங்கள் செய்வதில்லை. அதை போல் கும்பராசி மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து சனி பகவான் ஏழரை சனி காலகட்டத்தில் நிச்சயமாக தீய விஷயங்கள் செய்ய மாட்டார். ஆனால் சத்தியவான்னு சொல்லக்கூடியவர், தர்மவான்னு சொல்லக்கூடியவர், நீதிமான்னு சொல்லக்கூடிய சனி பகவான் நீதியை தவறி, சத்தியத்தை தவறி, தர்மத்தை தவறி செயல்பட போகிறீர்கள், செயல்பட்டீர்களேயானால் அதற்குண்டான தண்டனையையும் பாரபட்சம் இல்லாமல் நிச்சயமாக வழங்குவார். ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால உடல் நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அதிகமாக உணவு சாப்பிட்றது, காரம், புளிப்பு இந்த மாதிரியான உணவுகளை அதிகமாக சேர்த்து கொள்வதன் மூலியமாக உடல் நலத்திற்கு கேடு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிபி, சுகர் இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் அதாவது ஆரோக்கியத்திற்காக நடைபயிற்சி இதெல்லாம் செய்யாமல் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு அடுத்தவர்களை வேலை வாங்கி கொண்டு இருப்பதும் தவறு. தன்னுடைய உடலையும் உருக்கி வேலை செய்து நல்லபடியாக வச்சு கொள்றதுனால உடல் ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சனி பகவானை பொறுத்தவரையிலும் எந்த அளவுக்கு உடலை உருக்கி கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு அவர் உங்களுடைய மிகுந்த நண்பராக இருப்பார். ஏன்னா சனி பகவான் வந்து கீழ்த்தட்டு மக்களின் மிகப்பெரிய ஒரு நண்பர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால தான் வந்து ஐயாவும் சொன்னாங்க, இந்த முடவனுக்கு, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு, அது தவிர பார்வையற்றோருக்கு, இவர்களுக்கெல்லாம் வந்து தோலினால் ஆன விஷயங்கள், அதாவது பொருட்கள் கொடுக்கறது, கொடை தானம் கொடுக்கறது, அவர்களுக்கு வந்து இந்த செருப்பு தானம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்து வந்தால் சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தி அப்படின்னு சொன்னார்.
அதனால் வந்து இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் மிகுந்த அச்சப்பட தேவையில்லை. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் மிகவும் ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏ தவிர திருமணம் ஆகாத இளைஞர் இளைஞிகளுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இப்போ உடனடியாகவே திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள், அதாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏற்கனவே சொன்னது போல அவர் வந்து ஒரு நீதிமான் அப்படின்றதுனால இந்த காதல் திருமணம் இந்த மாதிரியான விஷயங்களில் குடும்பத்திற்கு தெரியாமல் செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தால் அதை ஏற்று நடத்த மாட்டார். அதையும் வந்து ஐயா வைத்தீஸ்வரன் நல்லபடியாகவே சொன்னார். தொழிலிலும் வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தடைகள் வரும், அதையும் தாண்டி செல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சனி மாற்றம் பெறுவது உங்களுக்கு ஒரு ஏற்றமே அப்படின்றதையும் சொல்லி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்றமான சனி பெயர்ச்சியாக இருக்கும் அப்படின்றத சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.